அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான Fish fry recipe பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டில் செஞ்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவங்க கிட்ட ரெசிபி வாங்கி நான் சூப்பராக செஞ்சுருக்கேன். ஸோ இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கடை ஆர்டிஃபிஷியல் மசாலாக்களோ அல்லது எந்த கலரோ சேர்க்கல. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு வாவல் மீன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 1/2 kg அளவுக்கு வெலை மீனும் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த குவான்டிட்டி வந்து நான் காமிச்சிக்கிறேன். இதுக்கேற்ற மசாலா தான் இப்போ போட போகிறேன். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் எடுத்துக்கலாம். மிளகு ஒரு பங்குனா 3 பங்கு சீரகம். அடுத்து ஒரு 10லேருந்து 12 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்கக்கூடாது. இப்போ அந்த ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். மிளகாய் தூள் நல்லா கலராக எடுத்துக்கோங்க. ஸோ அதுவே நமக்கு கலர் போதும். இப்போ இதை கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அம்மியில் அரைச்ச டேஸ்ட் கிடைக்கும். நல்லா திரி திரியாக இருக்கணும். ஓவர் ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, அதோட டேஸ்ட்டே மாறிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம கொர கொரப்பாக அரைச்ச பேஸ்ட்டை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து இறுக்கி பிடிக்கும். ஸோ நமக்கு வந்து மசாலா பிரியாமல் வரும். இப்போ இது நல்லா வந்து கலந்தோன்னே கெட்டியமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இதில் முக்கியமாக ஃப்ளேவருக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மீனோட கவுச்சி வாசனை இல்லாமல் அதே நேரத்தில் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தேய்ச்சி நல்லா கலந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கெட்டியமாக இருக்கக்கூடிய மசாலாவை நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா பார்க்குறதுக்கு உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கோட் பண்ண கோட் பண்ண மசாலா நல்லா எக்ஸ்ட்ராவே வரும். ஸோ இதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய எல்லா மீனுக்குமே ஃபஸ்ட்டு தடவி எடுத்துக்கலாம். நம்ம பெரிய மீனை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிட்டோம்னா சின்ன மீனை அப்படியே போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கோட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெலை மீன் எல்லாத்தையும் வந்து கட் பண்ண பீசஸ்லாம் இதில் போட்டுட்டு ஃபுல்லாக கோட் பண்ணி எடுத்துக்கலாம். கோட் பண்ணுறதுக்கு மசாலா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ஃபுல்லாக கோட் பண்ணி முடிச்சோன்னா மசாலா கரெக்டாகிடும். ஸோ இப்போ நம்ம 2 மீனையும் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா வந்து ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஊறி எடுத்த மீனை நம்ம பேனில் ஊற்றிருக்க எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை கொடுக்கும். இதோட ஃப்ளேவரே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன் சைடு நல்லா குக் ஆகிற வரைக்கும். அப்போ தான் நல்லா முருகலாகும். இப்போது ஓரளவுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதை திருப்பி போடுங்க.
ஸோ ஈவனாக ரெண்டு பக்கட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் தவால கூட இதை ஃப்ரை பண்ணலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா பிரியவே இல்லை. காரணம் நம்ம சேர்த்த அந்த கார்ன்ஃப்ளவர் தான். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்பினஸாக இருக்கக்கூடிய மசாலா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எந்த விதமான ஃபுட் கலரோ இல்லை கடை மசாலாவோ சேர்க்காம தான் இது செஞ்சேன். அங்கங்கே அந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய அந்த திரி திரியாக அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதுதான் இந்த ஃபிஷ்ஷுக்கே செம்ம டேஸ்ட் கொடுத்துச்சு. பெரிய மீனை பொரிச்சு எடுத்த மாதிரி சின்ன மீனையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ரெண்டுமே அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த மசாலா போட்டு செஞ்சனால. ஸோ கட்டாயம் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஒர்த்துங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.